ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி ஆனி மாத மக நட்சத்திரம், மாணிக்கவாசகரின் குரு பூஜை. திருவாசகத்தை இயற்றி அருளியவர் மாணிக்கவாசகர். எத்தகையோரையும் மிக எளிதில் வயப்படுத்தி பக்தி வெள்ளத்தில் படியச் செய்யும் ஒரு நூல் உண்டு என்றால் அது திருவாசகமே ஆகும். கனிந்த அன்பெனும் நாரிலே நிகழ்ந்த செந்தமிழ் சொற்களாகிய பூக்களை இறையருள் என்னும் இன்பத்தேன் ததும்பி வழியுமாறு தொடுத்தமைத்த பதிகப் பாமாலையே திருவாசகம் எனலாம். திருவாசகத்தையும் திருக்கோவையையும் மாணிக்கவாசகர் சொல்ல இறைவனே தன் கைகளால் அதை எழுதினார். அந்நூல்களை உலகறிய செய்ய வேண்டி நூலின் முடிவில் மாணிக்கவாசகர் சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என்று திருச்சாத்திட்டு தில்லை சிற்றம்பலத்தில் பஞ்சாக்கரப்படியில் வைத்திருந்தார். காலையில் கோயிலில் இறைவனை பூஜை செய்ய வந்த அர்ச்சகர்கள் பஞ்சாக்கரப்படியில் நூல் ஒன்று இருப்பதைக் கண்டு வியந்து அதை எடுத்து ஆண்டவனால் இது தரப்பட்டதாகும் என்ற அன்பு உணர்வோடு பிரித்து பார்த்து படித்தார்கள். அந்த ஏடுகளின் முடிவில் மாணிக்கவாசகர் சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என்று இருந்ததைக் கண்டு உடல் சிலிர்த்து இறைவன் திருவருளை பெறுவதற்குரிய நூல்களில் இது தலையானது என்று புகழ்ந்து இந்நூலை பாடிய மாணிக்கவாசகரை சென்று கண்டு வணங்கினர். திருவாயிற்படியில் இந்நூல் இறைவனால் வைக்கப்பட்டிருந்த நிகழ்ச்சியை அவரிடம் தெரிவித்தனர். வாதவூரார் அதை கேட்டு இறைவன் திருவருளை எண்ணி வணங்கினார். முடிவில் அந்தணர் அனைவரும் இந்நூலின் பொருளை தாங்களே விளக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதற்கு மாணிக்கவாசகர் இதன் பொருளை தில்லை சிற்றம்பலத்தில் வந்து தெரிவிக்கின்றேன் என்று சொல்லி அவர்களோடு சிற்சபைக்கு எழுந்தருளினார். அங்கு வந்து இந்நூற்பொருள் இச்சபையில் எழுந்தருளியுள்ள ஆனந்த கூத்த பெருமானே ஆவான் என்று காட்டி அச்சபையில் எல்லோரும் காண மறைந்தருளினார். இவ்வற்புத நிகழ்ச்சியை கண்ட அனைவரும் வியந்து மகிழ்ந்து தொழுது போற்றினர். கூத்தப்பெருமான் மாணிக்கவாசகருக்கு தம் திருவடிகளில் இரண்டர கலக்கும் பேரின்ப பேற்றை தந்து அவரை ஆட்கொண்டு அருளிய நன்னாளே இம்மகம் நாளாகும். அவர் இயற்றிய திருவாசகத்திலிருந்து சில பாடல்களை இந்த நன்னாளில் நாம் இந்த வீடியோவில் கண்டும் கேட்டும் மகிழலாம் வாங்க.
காட்டி நலம் திகழும் கோல மணியணி மாடனிலே உலாவும் நல்லாக்கு நீளம் மிக கருணை அளிக்கும் நிலமறிவாரம் பிரானவரே.
ஆதி அமரர்
ஆனந்த கூத்தன் அருசமயம் அணிவகை செய்து அளவது ஏறி ஆரோடு விண்ணும் பரவியத்த வினைகட நல்கும் பெருந்துறையா பேரருளாளன் தென்பாடுகந்து மணிவரை கொண்டு வாணி திரும் வரையறிவாரி பிரானவரே.
வேடுருவாகி மகேந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறையாதியனால் மேடல் கலையங்கும் ஆண்டு கொண்ட இயல்வறிவாறு பிரானவரே.
வந்திமையோர்கள் வணங்கியத்த மா புயக பெருமா சிறியோமை ஓவார உள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெல்ல கருணையினால்.
என்ன பட்டன்பார் ஆட்பட்டி வந்து ஒரு படுமே போவோம் காலம் வந்தது கார் பொய் வீட்டுடையான் கடல் புகவே.
புகவே வேண்டாம் புலந்தருளி புயக பெருமா பூங்கழல்கள் மிகவே மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமேங்கள்.
நகவே நாள தொல் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவே உடையார் தனிச்சாரா தளராதிருப்பார் தாம் தாமே.
தாமே தமக்கு சொர்க்கமோ தாமே தமக்கு விதிவகையோ யாமாரியமதார் வாசம் யார்
என்ன மாயம் இவை போக. கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறி கொண்டு கோமாரவை பின் பொய் நீக்கி புயங்கன் நாள்வான் பொன்னடிக்கே.
அடியாராணி எல்லீரோ அகல விடுமே விளையாடி கடிசேரணியே வந்தடைந்து கடை கொண்டிருமின்
திருக்குறிப்பை. செடி சேருடலை செலையாக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான் கொடி சேர்மேனி புயங்கந்தன் பூவார் கழற்கே புகவிடுமே.
விடுமே வேட்டை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை உடனானடிக்கு பெருஞ்சாதோடு உடற்போவதற்கே ஒரு படுமே.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே உடைவட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் பொன்னலையே.
புறமே தொழுமே பூப்புனைமே துயங்கள் தாழே குன்றி வைத்து இகழ்மே எல்லாம் அல்லதையோ இணையோ இடையோ அடையாமே.
திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன்தாள் சென்றினா திகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோனியா செல்வோமே. பொற்பாலொப்பா திருமேனி புயங்கள் ஆழ்வான் பொன்னடிக்கே.
நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின் பிற்பால் நின்று பேர்கணித்தால் பெறுதற்கரியேன் பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள் அருவானொன்று என்னை நீர் அம்மா அழுந்தி அறற்றாதே.
திருமாமணி திருக்கதவம் சிறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கண் திருத்தாள் சென்று சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை இருந்த வைத்து சிந்திமே போரே பொழியும் வேர்களால் பங்கள் புயங்கள் அருளமுதா.
ஆர பருகி ஆராத ஆர்வம் கூற அழுதுவீர் கோர புரிவின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
புரளார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தார் ஆகாதீர் மருள்வீர் பின்னை மதிப்பாயார் மதியுள் கலங்கி மயங்குவீர்.
பெருவீராயில் இது செய்மின் சிவலோகக்கோன் திருப்புயங்கள் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே அந்தோ அந்தோ அந்தோவே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. கண்டராயன்பட்டி மீனாட்சி சுந்தரே.
மண்களில் விழுந்து விழுந்திடுவாறு
மறந்திடுமாகாதே. ஆரடியா மலர்பாதம் இரண்டும்
வணங்குதுமாகாதே.
அங்கடி கூத்தர் பாடலாடல் பயின்றிடுமாகாதே. ஆடின நாடுடையான்கொடை ஆட்சி பாடுதுமாகாதே.
விண்கலி கூத்தரு வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. நீர்மலை வீசிய வானவன் வந்து வெளிப்படுமாயிடிலே. கன்றை நினைந்தெழுதாயன வந்த கணக்கருமாகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே. என்றுமே நன்மை நிறைந்தவராகவும் எய்துவதாகாதே. ஏருடையான் என யானுடைய நாயகன் என்னுள் புகுந்திடிலே.
அந்த விகார குணங்கள் பறிந்து மறைந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே.
அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அன்னவதாகாதே.
செல்பவர்வாய் மடவாரிடரான சிந்திடுமாகாதே. வேலன கைகள மந்திருமேனி இணைப்பனாகாதே.
இந்திர ஞான பிறவி துயர் ஏதுவதாகாதே. என்னுடைய நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிலே.
இன்புறுமாகாதே. எல்லையும் கருணை கடல் ஆடுதுமாகாதே.
நன்மணி நாதம் என்னுள்ளுற நண்ணுவதாகாதே. நாதனணி திருநீற்றினை நித்தம் நண்ணுவதாகாதே.
அன்பரு என்பனி வந்து வைகுவதாகாதே.
இன்னிய செங்கழு நீர்மலர் எந்தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெரிலே.
மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. ஆனவரும் அறியாமல பாதம் மறந்துமாகாதே.
தன்னினி காலம் அனைத்தினும் அந்த கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடுமாகாதே. எண்ணினியாகிய சித்திகள் வந்தனை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெரிலே.
பூமறை மாதவர் கைகள் குவிந்து ஒழிந்திடுமாகாதே.
மின்னிய நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முரஞ்செழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே.
மீது தலைப்பனாகாதே.
எண்ணிய எங்கும் நிறைந்திடாத இயம்பிடுமாகாதே. என்னை முனாருடை ஈசன் எனத்தன் எழுந்தருள பெரிலே.
மண்ணிய
பரப்பர வந்த பரவரமாகாதே. கண்டறியாத வர அனுபவங்கள் பரந்தெழுமாகாதே. எல்லையில்லாதன குணமானவை எய்திடுமாகாதே. இந்த சிகாமணி எங்களை ஆள எழுந்தருள பெரிலே.
எங்கும் நிறைந்த
திருவாசக பாடல்களை கண்டும் கேட்டும் மகிழ்ந்த அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.